நமஸ்காரம். இன்று ஸ்ரீராமநவமி. அனைவருக்கும் சீதாராமர்களுடைய அருள் பூர்ணமாக கிட்டட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவர்கள் அருள் கிட்டுவதற்கு லக்ஷ்மண பரத சத்ருக்னர்களுடைய அருள் வேண்டும். அவர்களுடைய அருளுக்கு ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருள் முதலில் வேண்டும். இவை எல்லாவற்றையும் இந்த நன்னாளில் வேண்டி நிற்போம். ஸ்ரீராமபிரான் அவதரித்தார் என்று சொல்லும் வால்மீகி ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துனா சக புரோத்யமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யாஜனயத்ராமம் திவ்யலக்ஷண சம்யுதம் என்று அழகாக வர்ணிக்கிறார். இந்த நாள் மேஷமாசத்தின் சுக்லபக்ஷத்தினுடைய நவமி திதி. கௌசல்யை கர்ப்பவதியாகி பன்னிரண்டு மாதங்கள் உருண்டோடின. சைத்திர மாசத்தினுடைய நவமி திதியிலே நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தே, அதிதியை தெய்வமாக கொண்ட நட்சத்திரம் புனர்வசு. அந்த நட்சத்திரத்திலே ஸ்வ உச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு, ஐந்து கிரகங்கள் தங்களுக்குரிய உச்ச நிலையில் இருக்கும்போது சூரியன், குஜன், குரு, சுக்ரன், சனி ஆகிய ஐந்து கிரகங்களும் அவரவர்களுக்குரிய இடங்கள் மேஷம், மகரம், கர்க்கட்டம், மீனம், துலா இந்த ஐந்திலும் உயர்ந்திருக்கும் போது கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துனா சக, வாக்குக்கு அதிபதி குரு பகவான், அவரும் மனத்துக்கெல்லாம் தலைவரான சந்திரன் இருவருமாக கர்க்கட லக்னத்திலே இருக்கும்போது குருவும் சந்திரனும் சேர்ந்து கர்க்கட லக்னத்திலே இருக்கும்போது கௌசல்யை ஸ்ரீ ராமபிரானை பகல் பொழுதில் ஈன்றெடுத்தாள்.
கௌசல்யாஜனய ராமம் திவ்ய லக்ஷண சம்யுதம், அழகான திருமேனியோடே கூட கண்டவர் தம் மனத்தையே சமர்ப்பிக்க வைக்க ஆற்றலுடைய ராமபிரான் அவதரித்தார். புரோத்தியமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம், உலகமெல்லாம் வணங்கு போகும் ராமபிரான் அவதரித்தார். விஷ்ணுவனுடைய அவதாரமாகவே பிறந்தார். அவர் பிறந்தார் என்பது அயோத்திக்கேற்றமா, அயோத்தியில் பிறந்தார் என்று அவருக்கு கொண்டாட்டமா? அது அவருக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்ட அயோத்தி மாநகரத்திலே அன்றே ஸ்ரீ ராமபிரான் அவதரித்தார். அந்த ஸ்ரீராம நவமியைத்தான் இதோ இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாடு எப்போதுமே ஸ்ரீ ராமராஜ்யமாகவே இருக்க வேண்டும். ராமன் ஆசைப்பட்டது, மக்களில் யாருக்கு துன்பம் வந்தாலும் முதலில் ராமன் தான் துன்பப்படுவாராம். யார் வீட்டில் சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தாலும் முதலில் ராமன் தான் மகிழ்வராம். வியசனேஷு மனுஷ்யாணாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. இது வால்மீகி ராமாயணத்துல ஸ்லோகம். பெற்ற தாயைப் போல் தந்தையைப் போல் ராமன் சுகத்திலும் துக்கத்திலும் பங்கு கொள்ளுகிறார். ராமனே சொல்வது, ஒரு அரசன் என்றிருந்தால் மக்களுடைய வளர்ச்சியை முக்கியமாக பார்க்க வேண்டும். வளர்ச்சின்னு சொல்லும்போது அவர்களுடைய உணவு, பழக்க வழக்கம், குடும்ப விருத்தி, தனதானிய விருத்தி, இதெல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் ஒவ்வொரு குடிமகனுடைய ஆன்மீக வளர்ச்சி, அவனுடைய சம்பிரதாயத்தின்படி அவன் வளருகிறானா, கடவுள் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுகிறானா, அதன்படிக்கு வாழ்க்கை இருக்கிறதா, தர்ம சிந்தனத்தோடு இருக்கிறானா, இந்த சிந்தனத்தோடு அரசனும் இருக்க வேண்டும். இந்த சிந்தனத்தோடு மக்கள் இருப்பதற்கு அரசன் வழிவகுக்க வேண்டும். இதுதான் ராமன் மிகவும் ஆசைப்பட்டது. அப்படித்தான் வால்மீகி பகவான் எல்லா இடத்திலும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். பதினெட்டாவது சர்க்கம், பாலகாண்டம் பதினெட்டாவது சர்க்கத்தில் ஸ்ரீ ராமாவதாரம். அதற்கு முன்பாகவே இந்த ராஜ்யம் அயோத்தி எப்படி இருந்தது, முன்னால் இருந்த மன்னர்கள் எல்லாம் எப்படி ஆண்டார்கள்ங்கிறதை விளக்கமாக சொல்லிவிட்டார். அதற்கப்புறம் ராம பட்டாபிஷேகமான பிற்பாடு ராமன் எப்படி ஆண்டார்? ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் அல்ல, பதினொன்னாயிரம் ஆண்டுகள். அத்தான ஆண்டுகளும் ராமன் ஆண்டார். எவ்வளவு சீரும் சிறப்புமாக பாரதம் இருந்தது, அயோத்தி பட்டணம் இருந்தது என்பதையெல்லாம் யுத்த காண்டத்தினுடைய கடைசி சர்க்கத்திலேயும் வால்மீகி விளக்குகிறார். அதற்கப்புறம் உத்தரகாண்டம் இருக்கவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ராமபிரான் அவன் அருளோடு பாரத தேசம் எப்போதும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். அவரவருடைய சம்பிரதாயத்தில் பற்றோட கூட ஆன்மீக வளர்ச்சியோடு இருக்க வேண்டும். அதற்கும் சீதாராமர்களே அருள் புரிய வேண்டும் என்று இந்த நன்னாளிலே பிரார்த்தித்துக் கொள்ளுவோம். அனைவருடைய குடும்ப க்ஷேம லாபத்துக்கும் ஆபதாம் அபகர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம்னு வேண்டுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.